நயினாதீவு விகாராதிபதியை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சந்தித்துள்ளார். யாழ்ப்பாணத்துக்கு இரண்டு நாள் விஜயம் மேற்கொண்டுள்ள ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நயினாதீவுக்கு சென்று நாகவிகாரை விகாராதிபதியை சந்தித்து ஆசிகளை பெற்றுக் கொண்டார். ஜனாதிபதி தன்னிடம் நேரில் வரவில்லை என அண்மையில் நயினாதீவு நாகவிகாரை விகாராதிபதி அதிருப்தி தெரிவித்திருந்த நிலையில் இன்றைய தினம் ஜனாதிபதி விகாராதிபதியை சந்தித்து ஆசி பெற்றுள்ளார். அதேவேளை தையிட்டி விகாரை பொறுப்பை தன்னிடம் தந்தால் விகாரை அமைந்துள்ள சுமார் ஒன்று தசம் இரண்டு ஏக்கர் தனியார் காணிகளுக்கு மாற்றீடாக தையிட்டி விகாரைக்கு சொந்தமான காணிகளில் மாற்றுக் காணிகளை வழங்கி தையிட்டி விகாரை பிரச்சினைக்கு தீர்வு வழங்க தயார் என அண்மையில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்திருந்ததுடன் தையிட்டி பகுதிக்கு நேரில் சென்று பாதிக்கப்பட்ட காணி உரிமையாளர்களை நேரில் சந்தித்தும் நயினாதீவு விகாராதிபதி கருத்துக்களை தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
ඒක ඔක්කොම තියෙනවා, ලයිට් එහෙම තියෙනවා. වතුරක් තියෙනවා, වතුර නම් දැන් නරක වෙලා තියෙනවා.
ඉස්කෝල තුනක් තියෙන්නේ.
ඉස්කෝල තුනක් තියෙනවා, මේ කොටස් තුනකට තුනක් තියෙනවා. ඒකේ ඉන්නවා ළමයි සීයේ ඉන්න එකක් තියෙනවා, එකක් එකසිය පනහක් විතර, අනිත් එකක් දෙසිය තුනක්. ඉතින් අර දුර ප්‍රමාණය යන්න බෑ ළමයි දුර වැඩි කිලෝමීටර් දෙක වටේ හැදම පහක් තියෙනවා.
ඔය දිග පළල කොහොමද දෙපැත්ත? වටේ හැතැප්ම
දිග හැටම එකයි තුන් කාලේ පළල තුන්.
පැත්තම එකයි තුන් කාලයක් නවත්තනවා.
බොහොම පිං ඔබට ආවට අපි මේක කරුණා
ඒක ඉන්න ඉන්න බැරි නම් ඔයත් එක්ක නෑ දිගටම.
ඔව්.
අපි ආරක්ෂක ලේකම්තුමා.
ආ
නෑ නෑ එනවනේ නේද?
ඈ එනවා එනවා එනවනේ.
නෑ එනවනේ නේද? පවුල්
අපි ඉන්න පවුල් ඉන්නවා අටසියක්. දෙදාස් අටසියක් මිනිස්සු. කෝවිල් තියෙනවා පනස් හතරක් තියෙනවා. පන්සල් දෙකක් තියෙනවා. දෙකම මේ ඉස්පිරිතාලේ තියෙනවා. දෙමළ පන්සල් තියෙනවා. ඉස්කෝල තුනක් තියෙනවා. ආයුර්වේද තියෙනවා. ඒක ඔක්කොම තියෙනවා. ලයිට් එහෙම තියෙනවා. වතුරක් තියෙනවා. වතුර නම් දැන් නරක වෙලා තියෙනවා.
ඉස්කෝල තුනක් තියෙන්නේ.
ඉස්කෝල තුනක් තියෙනවා, මේ කොටස් තුනකට තුනක් තියෙනවා. ඒකේ.